السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وعلى آله وأصحابه وأتباعه أجمعين. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் அவனால் அங்கீகரிக்கப்பட்ட நல்வணக்கங்களாக அல்லாஹ் ஆயிற்றுக்கொண்டு, இந்த நோன்பை பிடித்தால் எந்த ரையானை வாக்களித்தானோ அந்த நோன் அந்த ரையான் என்கிற சொர்க்கத்தை பெறக்கூடிய நல்ல மூமின்களின் கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. அருமையான மூமின்களை, இன்று ஓதப்பட்ட வசனத்தில் அல்லாஹ் ஒரு ஆயத்தை சொல்றான். அல்லாஹ் அல்லதி ஜஅல லகுமுல் அன்ஆம லிதர்கபு மின்ஹா வ மின்ஹா தாக்குலூன் வலக்கும் ஃபீஹா மனாஃபிஉ வலி என்கிற வசனத்தில் அல்லாஹ் சொல்கிற பொழுது, இந்த வசனத்தில் என்ன சொல்றான் அப்படின்னா, அல்லாஹ் வந்து அன்னாம்களை உங்களுக்கு நீங்கள் வாகனிப்பதற்காகவும் அது அதை உண்ணுவதற்காகவும் அல்லாஹ் படைச்சிருக்கிறான் அப்படிங்கிற செய்தியை இந்த ஆயத்தை சொல்லி காட்டுகிறார். அன்னாம் என்று சொன்னால் ஆடு, மாடு, ஒட்டகம் இந்த மூன்றுக்கும் சொல்லப்படும். ஆரம்ப காலத்தில் இதோடு சேர்ந்து குதிரையும் இருந்தது. இந்த குதிரையும் ஆரம்ப காலத்தில் உண்ணக்கூடிய பழக்கம் இருந்தது. பின்னால் அது ஹராமாக்கப்பட்டு விட்டது. உண்ணுவதற்கென்று மார்க்கம் ஆகமாக்கப்பட்ட உயிரினம் என்று சொன்னால் ஒன்று ஆடு, மாடு, ஒட்டகம் இந்த மூன்று தான் உண்ண வேண்டும். இதில் வாகனமும் செய்யலாம் என்பதை அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நமக்கு சொல்லி காட்டுகிறான். சொல்லிட்டு சொல்றான், வலக்கும் ஃபீஹா மனாஃபியூ, இதில் உங்களுக்கு நிறைய பயன்கள் இருக்கிறது என்று சொல்லி காட்டுகிறான். அப்படி பார்க்கிற பொழுது இந்த ஆடு, மாடு, ஒட்டகம் இந்த மூன்றையும் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனிலே பதிவு செய்திருக்கிறார். ஏன் இன்னும் சொல்ல போனால் ஒரு சூறாவுக்கு பெயரே பக்கரா, மாடு என்று பெயர் வைத்திருக்கிறார். இன்னொரு சூறாவுக்கு பெயரே அன்ஆம், சூரத்துல் அன்ஆம், கால்நடைகள் என்று பெயர் சொல்லியிருக்கிறார். இப்படி ஆடு, மாடுகள், ஒட்டகம் இதையெல்லாம் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு குர்ஆனிலே பதிவு செய்து அதன் நன்மை தீமைகளை நமக்கு கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். அந்த விதத்தில் பார்க்கிற பொழுது இப்னு மசூத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக சொல்லுகிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, மா அன்சலல்லாஹு தாஉன் இல்லா அன்சல்லஹு தவா. இந்த உலகத்தில் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நோயை கொடுக்கிறான் என்று சொன்னால் அந்த நோய்க்கு மருந்து இல்லாமல் அல்லாஹ் எந்த நோயும் கொடுப்பதில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அதை அறிந்தவர்கள் அறிந்தவர்களாக போய்விட்டார்கள், தெரியாதவர்கள் தெரியாதவர்களாக இருந்து விட்டார்கள் என்று சொல்லி கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அது மட்டுமல்ல, மேலும் பெருமானார் ஸல்லல்லாஹு சொன்னாங்க, அலைக்கும் பி அல்பானில் பக்கர், மாட்டின் பாலில் உங்களுக்கு நிறைய மருத்துவம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு ஏன் இந்த மருத்துவம் இருக்கிறது என்பதை பெருமானார் சொல்கிறார்கள். அந்த மாடு பல இலைத்தழைகளை சாப்பிடுவதால் இலைத்தழையில் இருக்கக்கூடிய அந்த மருத்துவ குணம் அந்த பாலில் இருப்பதால் பாலை நீங்கள் அதிகமாக குடியுங்கள், அதே நோய்க்கு மருந்து என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அருமையான மக்களை இன்றைக்கு பார்க்கிறோம், கேன்சர் அப்படின்னு போயிட்டா நோய்க்கு மருந்தே இல்லை அப்படிங்கிறான், வீசிங்கும் போயிட்டா அதுக்கும் மருந்து இல்லை அப்படிங்கிறான். சில நோய்கள் வச்சிருக்கிறாங்க, சக்கரை நோய் மருந்தே இல்லை அப்படிங்கிறாங்க. ஆனா அல்லாஹ் சொல்றான், எந்த நோயை கொடுத்தாலும் மருந்து இல்லாம இல்லை அப்படின்ட்டான். மருந்து இல்லாமல் அல்லாஹ் எந்த நோயும் கொடுப்பதில்லை. ஆனால் மனிதன் ஆராய்ச்சியில் சில பேர் கண்டுபிடிக்கிறார்கள், சில பேர் கண்டுபிடிக்காமலே போகிறார்கள். எனவே இறைவனை பொறுத்த வரைக்கும் நோய் ஒன்று ஒன்று உண்டு என்று சொன்னால் அதற்கு மருத்துவம் இல்லாமல் இல்லை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித்தரார். அதிலும் குறிப்பாக மாட்டுப்பாலில் எல்லா நோய்க்கும் மருந்து உண்டு. ஏனென்று சொன்னால் அது எல்லா இலைதழைகளும் சாப்பிடுவதால் அதிலே மருந்து இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நோயின் போய் டாக்டர் போய் சொல்லி பாருங்களேன், பாலை குடிக்காதீங்க அப்படிங்கிறான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பாலை குடிங்க, நோய்க்கு மருந்து இருக்குங்கிறாங்க. இந்த மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ நோயின் போயிட்டா பால் குடிக்காதீங்க அப்படிங்கிறாங்க. அப்ப என்ன விளங்குது அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு சொன்ன சொல் என்றைக்கும் பொய்யாகாது. அப்ப இன்னைக்கு மருத்துவர்கள் பால் குடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, நமக்கு வரக்கூடிய பால் அது பாலாக இல்லை, பால் நிறத்தில் இருக்கிறதே தவிர அது கெமிக்கல் சேர்த்து மனிதனுக்கு கேடை விளைவிக்கக்கூடியதாகத்தான் அது ஒரு திரவமாக இருக்கிறதே தவிர உண்மையில் பால் குடிப்பதால் எந்த கேடும் வராது. இன்னும் சொல்ல போனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த உணவை உண்டாலும் அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்தாமனா வ சகானா வஜஅல்னா மினல் முஸ்லிமீன் என்று துஆவை கற்றுக் கொடுத்தார்கள். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அத்தாமனா, எங்களுக்கு உணவை ஊட்டிய, உணவை கொடுத்த, தண்ணீரை கொடுத்த அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் என்று சொல்லி நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செஞ்சாங்க. ஆனா பால் குடித்தால் மட்டும் அல்லாஹ் பாரிக் லனா ஃபீஹி வஸித்னா மின்ஹு, யா அல்லாஹ் அந்த பாலில் எனக்கு அதிக பரக்கத் செய்வாயாக, மென்மேலும் அதிகம் தருவாயாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி கேட்டிருக்கிறாங்க. அப்படின்னா பால் குடிச்ச பிறகு இந்த பாலை இப்படி நிறுத்திடாத, நிறைய எனக்கு தான் சொல்லி ஸல்லல்லாஹு செஞ்சாங்க, துஆ கேட்டிருக்காங்க. அப்படின்னா ரசூலுல்லாஹ் எந்த பாலை குடித்து சொன்னார்களோ அந்த பால் உடலுக்கு நல்லதுதான். ஆனால் இன்றைக்கு வரக்கூடிய ஆமீனாக இருந்தாலும் அல்லது ஆரோக்கியமாக ஆரோக்கியா என்கிற பேர் வந்தாலும் அது பால் பாலாக இல்லை என்பதால் தான் மருத்துவர்கள் சொல்கிறார்கள், வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய எதுவையும் சாப்பிடாத அப்படிங்கிற அளவுக்கு இன்றைக்கு இன்றைக்கு மருத்துவர் சொல்லக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். அருமையான மூமின்கள், அப்படி பார்க்கிற பொழுது அல்லாஹ் குர்ஆன்ல பசுமாடை பற்றி பத்து இடங்களிலும் காளை மாடுகளை பற்றி பத்து இடங்களிலும் அல்லாஹ் பதிவு செய்திருக்கிறான் என்று சொன்னால் அந்த மாட்டில் பல பலன்கள் இருப்பதால் தான் அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அப்படி பெற ஒரு செய்தி நமக்கு சொல்லி தருகிறார். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்லுவாங்க, அலைக்கும் பி பி அல்பானில் பக்கர், மாட்டுடைய பாலில் உங்களுக்கு உங்களுக்கு நிறைய நன்மை இருக்கிறது, அது போன்று அதனுடைய அதனுடைய நெய் இருக்கிறது, அதிலும் உங்களுக்கு நிறைய பயன் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு வையாக்கும் லுஹூமுஹா, அதன் கறியை உங்களை எச்சரிக்கிறேன் அப்படின்னா அப்படின்னு அர்த்தம். மறு மாட்டின் கறியை சாப்பிடுவது கூடும், அதை அதிகமாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு வையாக்கும் லுஹூமுஹா, அதனுடைய கறியை உங்களை நான் எச்சரிக்கிறேன் அப்படின்னா. மாட்டுக்கறி சாப்பிடுவது என்பது கூடும். ஆனால் பொதுவாக எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அளவுக்கு மீறினால் அமிர்தம் நஞ்சு அப்படிம்பாங்க. எந்த பொருளாக இருந்தாலுமே அளவுக்கு அதிகமாயிடுச்சு அப்படின்னா அமிர்தம்ங்கிற தேனுக்கு சொல்லுவாங்க, அல்லது இனிப்புக்கு சொல்லுவாங்க. தேனாக இருந்தாலும் கூட அது ஆபத்தை தரும் தரும் என்பதை நமக்கு நமக்கு பழமொழிகள் சொல்லி காட்டுகிறது என்று சொன்னால் சல்லல்லாஹு அந்த ரீதியில் சொல்றாங்க, மாடு என்பது ஹலாலாக்கப்பட்ட பொருள் தான். ஆனால் அந்த மாட்டுக்கறியை அடிக்கடி தினந்தோறும் எடுப்பது என்பது உடலுக்கு உபாதி ஏற்படுத்தும் என்பதைத்தான் வையாக்கும் லுஹூமுஹா என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அது மட்டுமல்ல அருமையான முஃமின்களே, பெருமானார் தொடர்ந்து சொல்கிறார்கள், மாட்டுடைய பாலிலும் அதனுடைய கொழுப்பிலும் நெய்யிலும் தவாவும் ஷிஃபா, நோய்க்கு மருந்தும் அது அது நமக்கு ஆரோக்கியத்தை தரும் என்று சொல்லிவிட்டு வ லுஹூமுஹா தாவுன், அந்த கறி இருக்கிறதே நோய் ஏற்படுத்தும் சொன்னாங்க. அப்ப மாட்டுக்கறி திண்டா நோய் வரும் அர்த்தம் அல்ல. எதையுமே அதிகமாக எடுத்துக்கொண்டால் அது உடலுக்கு கேடு என்பதைத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். முலைகா பின்த் அம்ர் என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்மணி ஒரு நாள் கழுத்து வலியில் நெய்யை தடவி கொண்டு வந்தார். பெருமானார் ஸல்லல்லாஹு கேட்டாங்க, என்னம்மா தடவி இருக்க அப்படின்னாங்க. யாரும் சொல்ல தொண்டை வலிக்குது, அதனால் நெய் இழிச்சிருக்க, நான் தடவி இருக்கிறேன் என்று சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹ் அப்பவும் சொன்னாங்க, அந்த மாட்டினுடைய நெய்யில் எப்படி மருத்துவம் இருக்கிறதோ அது போன்று அதனுடைய பாலிலும் அதனுடைய நெய்யிலும் அதனுடைய அதனுடைய உறுப்புகளிலும் நமக்கு ஆரோக்கியத்தில் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள் என்பதை நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். இன்னும் சொல்ல போனால் அருமையான முஃமின்களே, ஆ மாடு என்பது நபிமாரோடு சில கட்டத்தில் தொடர்பு தொடர்பாக இருக்கிறது என்பதையும் நமக்கு வரலாறு சொல்லி காட்டுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்துல ஒரு பெரிய பணக்காரன் கொல்லப்பட்டுருவான். மக்கள்லாம் வந்து கேட்பாங்க, நபின்னு சொல்றீங்கல்ல, செத்து போன மனுஷனை யாரு கொன்னாலும் காமிங்க அப்படிம்பாங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் பார்ப்பாங்க, என்னடா செத்து போனவனை எழுப்பி சொல்றானுங்களே, குதர்க்கமான ஆளா இருப்பானுங்கன்னு சொல்லிட்டு எதுக்கு நம்ம ரப்பு நம்ம நபி அனுப்பியிருக்கான், ரப்போட கேட்போம்னு சொல்லிட்டு அல்லாட்ட கேட்டாங்க, யாருலா இவனுக்கு நபின்னு ஏத்துக்கணும்னா செத்து போன மனுஷன் யாரு கொலை செஞ்சாலும் செய்யணும்னு சொல்லணுமா, அதுக்கு நான் என்ன செய்யணும்னா அல்லாஹ் சொன்னா, ஒரு மாடை பிடிச்சி அறுத்து அவனோட காலை எடுத்து ஓங்கி செத்து போன மையத்தில் அடிக்க சொல்லுங்க, அவன் எந்திப்பான், என்னை யாரு கொன்னா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு திருப்பி மோத்தா போயிடணும்னு மூசா வந்தாங்க மக்கள்கிட்ட. அல்லாட்ட கேட்டப்பா, அல்லாஹ் சொன்ன மாடை புடி அருன்னா அறுத்தது காலை எடுத்து செத்து போன மையத்து மேல அடிக்க சொன்னா அடிச்சா எஞ்சுவான்னு இவன் ரொம்ப நக்கல் கொடுத்து சும்மா இல்லை இல்லை அவன் கேட்டான், மாடுன்னா எப்படி இருக்கும், ஆண் மாடா பெண் மாடான்னா, அப்புறம் என்ன கலர்ல இருக்குன்னு கேட்டான். கடைசி அல்லாஹ் சுத்த விட்டு சுத்து ராசா சுத்துன்னு சொல்லி சுத்த நீண்ட ஒரு வரலாறு சுத்த விட்டுட்டு கடைசியில இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் நாங்கள் பெற்றுக்கொள்வோம் அப்படின்னா அது ஓடு அல்லாஹ் சொன்ன மாதிரி கடும் மஞ்சளாக பார்த்தால் கண்ணை பறிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய மஞ்சள் மாடை எடுத்து அதை அறுத்து கால் எடுத்து ஓங்கி அடித்தார்கள். செத்து போனும் எழுந்தான். எழுந்து என்ன என்னை இன்னார் தான் கொன்னான் என்று சொல்லிவிட்டு மீண்டும் மரணித்து விட்டான் என்கிற செய்தியெல்லாம் அல்லாஹ் குர்ஆன்ல பதிவு செஞ்சிருக்கிறான். அப்படி பார்க்கிற பொழுது ஆடு ஆடும் நபிமார்களோடு தொடர்பு இருக்கிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், மூசா கையில குச்சி வச்சிருப்பாங்க. அப்போ அந்த மக்கள் அல்லாஹ் கேட்பான், மூசா கையில என்ன இருக்கு அப்படின்னு உடனே மூசா சொல்லுவாங்க, நான் என் ஆடுகளுக்கு நான் ஆடுகளை இதை கொண்டு மேய்ப்பேன், இலங்கைகளை பறித்து போடுவேன் என்று சொல்லி அல்லாஹ் மூசா சொன்னதாக சொல்லி காட்டுகிறான் என்று சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாம் ஆடு மேய்த்திருக்கிறார் என்கிற செய்தியும் வரலாற்றில் பதிவு செய்யப்படுகிறது. அது மட்டுமல்ல, கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவர்கள் அவர்கள் கூட ஆடு வைத்திருக்கிறார்கள். ஏன் என்று சொன்னால், இந்த மனிதர்களை மேய்க்க வேண்டும் என்று சொன்னால் ஆடுகளை மேய்ப்பதில் மிக பொறுமை தேவை. பார்த்தீங்கன்னா ஒரு இருநூறு ஆடை மேய்ச்சிட்டு போங்களேன், அல்லாஹ் அக்பர், ஒண்ணு இங்க ஓடும், ஒண்ணு அங்க ஓடும், இங்க குச்சி சுத்தி விட்டு போனா அங்கிட்டு ஓடும், இப்படி அங்க இங்க போகும். இப்பெல்லாம் என்ன ஆகி நாய் வச்சிருக்கிறான், நாய் ரெண்டு பக்கம் நாய் இருக்கும். இது ஒரு நாடு பாய்ச்சிங்க, இந்த நாய் போய் ஓ ஓன்னு ஒரு கத்து கத்தும், உடனே இங்க வந்துடும், இங்க ஓடும், இங்க நாய் கத்தும். இப்படி ஆடு மேய்க்கிறவங்க ரொம்ப ட்ரிக்ஸா நாய் வச்சுக்கிட்டாங்க. அந்த காலத்துல இஸ்லாத்தில் நாய் வர அனுமதி இல்லைல்ல, அதனால ஆடு ஆடுகளை மேய்ப்பது மூலியமாக மனிதனை மேய்ப்பதற்கு, மனிதனை பக்குவப்படுத்துவதற்கு பொறுமை தேவை என்பதால் நபிமார்களை ஆடு மேய்க்க வைத்திருக்கிறான் என்பதும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. அப்படி பார்க்கிற பொழுது ஒட்டகம் இருக்கிறது, ஒட்டகத்தையும் அல்லாஹ் ஜல்ல குர்ஆனில் பதிவு செய்திருக்கிறான். ஏனென்று சொன்னால், சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் காலத்துல அந்த மக்கள் சொன்னாங்கன்னா, நபியா இருக்கிறாருந்தா நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு மலையிலிருந்து மழை வெடிச்சு ஒரு ஒட்டகம் வெளியே வரணும், வந்த உடனே குட்டி போடணும் அப்படின்னா, மழை வெடிச்சு என்ன வரும்? தண்ணி வேணா வரும். மழையில என்ன வரும்? தண்ணி வரும் வரும். ஆனா ஒரு ஒட்டகத்தை முழுசா வரணும் அப்படின்னா அல்லாஹ் கேட்டாங்க, யாரெல்லாம் என்ன குதர்க்கமா கேட்கிறாங்க, மழை வெடிச்சு ஒட்டகம் வரணுமா, அது நிறமாத கர்ப்பிணியான ஒட்டகம் வரணுமா, வந்த உடனே குட்டி போடணுமா அப்படின்னு அல்லாஹ் சொன்ன இது எனக்கு பெருசா, எனக்கு ஒரு பெருசும் இல்லை, வரும்னு சொல்லு. ஆனா ஒண்ணு என்ன அப்படின்னா, அந்த ஒட்டகம் வந்தா யாரு தோட்டத்தில் வேணாலும் மேயும், யாரும் நினைச்சக்கூடாது, தொடக்கூடாது. ஒருவேளை அடிச்சிட்டீங்க அப்படின்னா அதுவே உங்களுக்கு வேதனை இறக்கப்படும் என்று அல்லாஹ் சொன்னான். அந்த மக்கள்கிட்ட போய் சாலை சொன்னாங்க, நீங்க சொன்ன மாதிரி நீங்க தன் அவங்களுக்கு என்ன ஆற்றல் அப்படின்னா மலையை குடைந்து குகையாக அவர்கள் வீடுகளை பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். அவ்வளவு பெரிய ஆற்றல் உள்ளவங்க. இப்ப இது எங்க வரப்போகுதுன்னு நினைச்சானுங்க. அவங்க சொன்ன மலையிலேயே ஒரு மலையை காமித்து அந்த மலையிலிருந்து திடீரென்று மலைக்குள்ளிருந்து ஒரு நிறைமாத கற்பிணி ஒட்டகம் வெளியே வந்தது. வந்தவுடன் குட்டி போட்டது. தாயும் சேயும் சேர்ந்து ஒவ்வொரு தோட்டமாக மேய்ந்து கொண்டு வந்தது. அதில் கை சென்று சொல்லக்கூடிய மனுஷன் செஞ்சான் அப்படின்னா தன்னுடைய தோட்டத்தில் மேய்ஞ்ச ஒட்டகத்தை காலை வெட்டி அதை கொலை செய்து விட்டான். இப்பொழுது அல்லாஹ்வுடைய வேதனை வரும்னு சொன்ன இவனுக்கெல்லாம் பரப்பிட்டு எங்க வந்துட்டான் அப்படின்னா இன்றைக்கு பலஸ்தீனத்தில் மக்கள் கொல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அந்த இடத்துக்கு வந்து தஞ்சம் போட்டுதான். ஏன்னா அங்கே நபிமார்கள் அடங்கப்பட்ட இடங்கிறதுனால வந்தவன் அல்லாஹ் பார்த்தான், நானா முதலே சொல்லிட்டேன்ல, சொல்லி என் பேச்சு கேட்கிற மீறிட்டீங்கன்னு சொல்லிட்டு அல்லாஹ் நிலச்சரிவை ஏற்படுத்தி அந்த மக்களை எல்லாம் நாசப்படுத்தினான், அழித்தான் என்பது வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒட்டகம் இருக்கிற ஒரு அற்புதமான ஒரு ஒரு படைப்பினம். ஏன்னு சொன்னால் எந்த உயிரினத்தை எடுத்துக்கலாம், நம்ம எடுத்துக்கிட்டோம்னா முட்டி எத்தனைங்க இருக்கு, நமக்கு ஒண்ணுதான் இருக்கும், அப்படிதானே? ஆனா ஆடுக்கும் மாடுக்கும் எல்லாத்துக்கும் ஒண்ணுதான். ஆனா ஒட்டகத்துக்கு மட்டும் ரெண்டு முட்டு இருக்கும். முதல்ல இங்கிட்டு ஒரு முட்டு இருக்கும், அடுத்து மேல ஒரு முட்டு இருக்கும். ஏன்னு சொன்னால் மனிதன் அவ்வளவு ஏற முடியாததுனால அல்லாஹ் எப்படி சொன்னா, ஏணி மாதிரி அதை அல்லாஹ் ஜல்லஜலாலுஹு படைத்திருக்கிறான். கப்பல் ஒட்டகத்தை சொல்லுவாங்க, பாலைவன கப்பல்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா கப்பல் எப்படி சரக்கை மிகுதமாக ஏற்றிக் கொள்கிறதோ அதுபோன்று பாலைவனத்தில் பயணிப்பதற்கு சரக்குகளை மிக மிக அதிகமாக ஏற்றிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் அதற்கு கொடுத்திருக்கிறான். அது மட்டுமல்ல, ஒட்டகம் இருக்கிற சேர்க்கை சேர்க்கிற பொழுது வருஷத்துக்கு ஒரு தடவை சேர்க்கை சேருமா. மற்ற மிருகங்கள் போன்று தெருக்களிலும் மக்கள் பார்க்கக்கூடிய இடங்களிலும் சேர்க்கை செய்யாதாம். அது என்ன செய்யும் அப்படின்னா ஒரு பெண்ணுக்கு எப்படி ஒரு ஒரு வெட்கம் என்று இருக்கிறதோ அது போன்று ஒட்டகத்திற்கும் வெட்கம் ஜாஸ்தியாம். எங் மக்கள் யாரும் இல்லாத இடத்தில் வைத்துதான் சேர்க்கை சேரும் என்றும் வரலாறு நமக்கு சொல்லி காட்டுகிறது. ஒருவேளை கர்ப்பிணியாகிவிட்டது என்று சொன்னால் அரை மணி நேரம் ஒரு ஓரமாக உட்காரும். அரை மணி நேரத்துக்குள் தன்னுடைய குழந்தை ஈன்றெடுத்து இருபது நிமிடத்தில் அந்த குழந்தை எழுந்து தாயிடத்தில் பால் குடிக்கும் ஆற்றலை அல்லாஹ் ஜல்லஜலாலுஹு அந்த ஒட்டகத்தை கொடுத்திருக்கான். மற்ற ஆடு மாடுகளை வெட்டுகிற பொழுது அதுக்கு பேர் தபகம்பாங்க. ஏன்னா எல்லாம் ஆடு மாடையை படுக்க வச்சு தான் இருப்பாங்க. ஆனால் ஒட்டகத்தை மட்டும் நிற்க வச்சா இருப்பாங்க. அதுக்கு பேர் நகருன்னு சொல்லுவாங்க. ஆ ஒட்டகம் இருக்குதே அப்படி கழுத்து காப்பிட்டே இருக்கும். நம்ம சாதாரண அரை மணி நேரம் பாருங்களேன், அறுப்பாங்க, சாதாரணமாக இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா அது ஒரு அப்புறாணி பிராணி என்பது மட்டுமல்ல, அந்த ஒட்டகத்தின் மூலியமாக மக்களுக்கு நிறைய பயன் இருக்கிறது என்பதையும் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நமக்கு சொல்லி காட்டுறான். அந்த ஒட்டகத்தை பார்த்தீங்கன்னா தண்ணி குடிச்சு வச்சுங்களேன், அப்படி எவ்வளவுக்கு எவ்வளவு ஏற்ற முடியுமோ அது வாட்டர் டேங்க் ஃபுல்லாக நினைச்சுக்கும். ரசூலா சொல்லுவாங்க, நீங்க தண்ணி குடிக்கும் போது ஒட்டகம் மாதிரி குடிக்காதீங்கப்பாங்க. ஏன்னா ஒட்டகம் வாயை வச்சு வச்சீங்களேன், அது நிறையிற வரைக்கும் வச்சுக்கும், லபக்க லபக்க குடிச்சு மடக்கு மடக்கு குடிச்சிட்டே இருக்கும். ரசூலுல்லாஹி சொல்றாங்க, நீங்க ஒட்டகமா குடிக்காது, மூணு மடங்கா குடிங்கன்னு சொல்லி ஸல்லல்லாஹு அவர்கள் ஒட்டகத்தை காமிப்பார்கள். ஏன்னு சொன்னால், அது மட்டுமல்ல, ஒட்டகம் இருக்கிற தண்ணி குடிக்கும் பொழுது நின்று தான் குடிக்கும். அது மாதிரி நீங்கள் குடிக்கும் பொழுது ஒட்டகமாக நின்று குடிக்காது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு ஒட்டகத்தை சொல்லி நமக்கு சொல்கிறார் என்று சொன்னால் மனிதனுக்கும் ஒட்டகத்துக்கும் வித்தியாசம் வேண்டும் என்பதைத்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்லித் தருகிறார்கள். இப்படி இந்த ஆயத்தில் அல்லாஹ் ஜல்ல சொல்லுகிறான், உங்களுக்காகத்தான் நாம் ஒட்டகம், மாடு, ஆடு இதை வாகனிப்பதற்காகவும் நீங்கள் உண்ணுவதற்காகவும் நாம் பயன்படுத்தியிருக்கிறோம், படைத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் ஜல்ல சொல்லி காட்டுகிறான். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல குர்ஆனை வழங்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.